நியாய விலை கடையில் முறைகேடு, கிராம மக்கள் முற்றுகை. கிருஷ்ணகிரி அருகே உள்ள போத்திநாயனப்பள்ளி கிராமத்தில் கூட்டுறவு நியாய விலை கடை எண் 30AB 025B1 இயங்கி வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே இந்த கடையில் முறைகேடு நடந்து வருவதாக விற்பனையாளர் தாமஸ் மீது பொதுமக்கள் புகார் அனுப்பியிருந்த நிலையில், இன்று பொதுமக்கள் மண்ணெண்ணெய் விநியோகம் செய்யும் போது ஏற்கனவே வாங்கியதாக கடந்த ஒரு வருடமாக பதிவு செய்துள்ளது தெரியவந்ததால் பயனாளர்கள் அதிர்ச்சியடைந்து விற்பனையாளரிடம் வாக்குவாதம் செய்து ரேஷன் கடையை முற்றுகையிட்டு வாக்குவாதம் செய்தனர். இந்த நிலையில் பெரிய கோட்டப்பள்ளி கூட்டுறவு வங்கி செயலாளர் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கிராம மக்கள் பேசுகையில், கடந்த 2 வருடமாகவே இந்த நியாய விலை கடையில் முறைகேடு நடந்து வருகிறது. இது குறித்து புகார் தெரிவித்தும் நடவடிக்கை இல்லை. மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ரேஷன் பொருட்கள் சரியாக கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பேசினார். இவ்வளவு பிரச்சனை நடந்தும் அதிகாரிகள் வராததால் பொதுமக்கள் விரக்தியுடன் சென்றனர்.
கொடுக்கலாம் இல்லப்பா? எத்தனை ரூபாய் பில்லு?
இதேதான் சொல்றாங்க. இந்த மாதிரி அவர் வந்தா வந்து கடையே ஒழுங்கா நடக்கிறது இல்ல.
கடையே ஒழுங்கா நடக்கிறதில்ல, ரேஷன் பொருள் டைம்க்கு எங்களுக்கு கரெக்டா கிடைக்கிறது இல்ல.
வந்து போறதும் இல்ல.